புருஷனின் நிலைத்தன்மை தூய உணர்வு காரணமாக மனதின் மாற்றங்கள் எப்போதும் அதன் இறைவனால் அறியப்படுகின்றன. மனம் தன்னைத்தானே உணரக்கூடியது என்பதால் அது தன்னைத்தானே ஒளிர்வித்துக் கொள்ளாது. மனம் தன்னையும் வேறு எந்த பொருளையும் ஒரே நேரத்தில் அறிந்து கொள்வது சாத்தியமில்லை. இரண்டாவது மனம் முதல் மனத்தை ஒளிரச் செய்கிறது என்று கருதப்பட்டால் அறிவாற்றல் பற்றிய அறிவாற்றலும் நினைவுகளின் குழப்பமும் கூட என்று கருத வேண்டியிருக்கும். சுய அறிவாற்றல் மூலம் அதன் சொந்த இயல்பை பற்றிய அறிவு உணர்வு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லாத வடிவத்தை எடுக்கும்போது பெறப்படுகிறது. மனம் அறிபவராலும் அறியப்பட்டவராலும் வண்ணமயமாக்கப்படும் போது அது அனைத்தையும் புரிந்து கொள்வதாகவும், எண்ணற்ற ஆசைகளால் மாறுபட்டிருந்தாலும் மனம் மற்றொன்றிற்காக அதன் சங்கச் செயல்களுக்காக செயல்படுகிறது. பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள். முதல் சூத்திரம், புருஷனின் நிலைத்தன்மை தூய உணர்வு காரணமாக மனதின் மாற்றங்கள் எப்போதும் அதன் இறைவனால் அறியப்படுகின்றன. பதஞ்சலி மனிதனின் முழு சிக்கலான தன்மையையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு முன்பும் அதற்கு பிறகும் இவ்வளவு விரிவான அமைப்பு ஒருபோதும் பரிணமிக்கவில்லை. மனிதன் ஒரு எளிய உயிரினம் அல்ல. மனுஷன் ரொம்ப சிக்கலான உயிரினம். ஒரு பாறை எளிமையானது, ஏனால் பாறைக்கு ஒரே ஒரு அடுக்கு, உடல் அடுக்கு மட்டுமே உள்ளது. பதஞ்சலி அதை அனமைக்கோஸ் என்று அழைக்கிறார். மிகவும் மோசமான ஒரே ஒரு அடுக்கு. நீங்க பாறைக்குள் செல்லுங்கள், நீங்க பாறை அடுக்குகளை காண்பீங்கள், ஆனால் வேறு எதுவும் இல்லை. ஒரு மரத்தை பாருங்கள், உடலை தவிர வேறு ஒன்றையும் நீங்கள் காண்பீர்கள். மரம் என்பது உடல் மட்டுமல்ல, அதுக்கு நுட்பமான ஒன்று நடந்துள்ளது. அது பாறையைப் போல அவ்வளவு இறந்ததல்ல, அது மிகவும் உயிருடன் உள்ளது. ஒரு நுட்பமான உடல் உருவானது. நீங்க ஒரு மரத்தை ஒரு பாறை போல நடத்தினால் அதை நீங்கள் தவறாக நடத்துகிறீர்கள். பின்னர் பாறைக்கும் மரத்திற்கும் இடையில் நடந்த நுட்பமான பரிணாமத்தை நீங்க கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. மரம் மிகவும் பரிணமித்தது, அது மிகவும் சிக்கலானது. பின்னர் ஒரு விலங்கை எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னும் சிக்கலானது. நுட்பமான உடலின் மற்றொரு அடுக்கு உருவாகியுள்ளது. மனிதனுக்கு ஐந்து உடல்கள், ஐந்து விதைகள் உள்ளன. எனவே நீங்கள் உண்மையிலேயே மனிதனையும் அவனது மனதையும் புரிந்து கொள்ள விரும்பினால், முழு சிக்கலான தன்மையையும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதற்கு மேல் செல்ல வழியில்லை. நாம் மிகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு அடியை தவற விட்டா உங்க உள்ளார்ந்த மையத்தை அடைய முடியாது. கண்ணாடியில் நீங்கள் காணக்கூடிய உடல் உங்கள் இருப்பின் வெளிப்புற ஓடு. பலர் இதையெல்லாம் என்று தவறா புரிஞ்சுக்கிறாங்க. உளவியலில் நடத்தைவாதம் என்று அழைக்கப்படும் ஒரு இயக்கம் உள்ளது. அது மனிதன் உடலை தவிர வேறில்லை என்று நினைக்கிறது. எதுவும் இல்லை, ஆனால் எதுவும் இல்லை என்று பேசுபவர்களிடம் எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். மனுஷன் எப்போதும் எந்த எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றதை விட அதிகம். நடத்தை வல்லுநர்கள் பாவ்லோ பி எஃப் ஸ்கின்னர் மற்றும் அவரது குழுவினர் மனிதன் உடல் என்று நினைக்கிறார்கள்.
உங்களுக்கு ஒரு உடல் இருக்கிறது. நீங்க உடலில் இருக்கிறீர்கள் என்பதல்ல, ஆனால் நீங்கள் உடல் என்று மட்டுமே நினைக்கிறார்கள். பின்னர் மனிதன் மிக குறைந்த வகுப்பிற்கு தள்ளப்படுகிறான். நிச்சயமா அவங்களால் அதை நிரூபிக்க முடியும். அவங்களால அதை நிரூபிக்க முடியும். ஏனால் அது மனுஷனின் மிகவும் மோசமான பகுதி மற்றும் அறிவியல் பரிசோதனைக்கு எளிதில் கிடைக்கிறது. மனிதனின் நுட்பமான அடுக்குகள் அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அல்லது வேறு வார்த்தைகளில் கொள்வதானால், அறிவியல் கருவிகள் இன்னும் அவ்வளவு நுட்பமாக இல்லை. இது மனுஷன் நுட்பமான அடுக்குகளை தொட முடியாது. பிரைட் அட்லர் மனுஷனுக்குள் கொஞ்சம் ஆழமா செல்லுங்க. அப்படியானால் மனுஷன் வெறும் உடல் மட்டும் இல்ல. பதஞ்சலி பிராணமயகோஸ் என்று அழைக்கும் இரண்டாவது உடலின் ஒன்றை அவை தொடுகின்றன. உயிர் உடல், ஆற்றல் உடல். ஆனா அந்த ரொம்ப துண்டு துண்டான ஒரு பகுதியை மட்டுமே பிரைட் வந்து ஆட்லரும் தொடுறாங்க. ஒரு பகுதியை பிரைட் வந்து மற்றொரு பகுதியை ஆட்லரும் தொடுறாங்களே. பிரைட் மனுஷனை வெறும் பாலுணர்வா குறைக்கிறார். அது மனுஷனிலும் இருக்கிறது, ஆனால் அதுதான் முழு கதை அல்ல. ஆட்லர் மனிதனை வெறும் லட்சியமாகவும் விருப்பத்தை அதிகாரமாகவும் குறைக்கிறார். அதுவும் சியனமா இருக்குது. மனிதன் மிகப்பெரியவன், மிகவும் சிக்கலானவன். மனிதன் ஒரு இசைக்குழு, அதில் பல இசைக்கருவிகள் ஈடுபட்டுள்ளன. ஆனால் இது எப்போ நடந்திருக்குது? இது ஒரு பேரழிவு தான். ஆனால் இது எப்போதும் நடந்திருக்கிறது. யாராவது ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்தால் அவர் தனது கண்டுபிடிப்பிலிருந்து ஒரு முழுமையான தத்துவத்தை உருவாக்க முயற்சிக்கிறார். அது ஒரு பெரிய சலனம். பிரைட் பாலுறவில் தடுமாறினார். அதுவும் முழு பாலினத்திலும் அல்ல. அவர் அடக்கப்பட்ட பாலுறவில் மட்டுமே தடுமாறினார். அவர் அடக்கப்பட்ட மக்களை கண்டார். கிறிஸ்தவ அடக்குமுறை மனிதனில் பல தடைகளை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு ஆற்றல் தனக்குள்ளேயே சுருண்டு தேங்கி இனி பாயவில்லை. மனித சக்தியின் நீரோட்டத்தில் உள்ள அந்த பாறை போன்ற தடைகளை அவர் எதிர்கொண்டார். மேலும் அவர் நினைத்தார். மேலும் ஈகோ எப்போதும் அப்படித்தான் சிந்திக்கிறது, தான் இறுதி உண்மையை கண்டுபிடித்ததாக. ஆட்லர் வேறு வழியில் செயல்பட்டு மனிதனின் மற்றொரு தொகுதியை கண்டார், அதிகாரத்திற்கான விருப்பம். பின்னர் அவர் அதிலிருந்து ஒரு முழு தத்துவத்தை உருவாக்கினார். மனிதன் துண்டு துண்டாக எடுக்கப்பட்டான். மனிதனை முழுவதுமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளும் ஒரே தத்துவம் yoga மட்டுமே. ஜங் இன்னும் கொஞ்சம் ஆழமாகச் சென்றான். மனிதனின் மூன்றாவது உடலின் ஒரு துண்டு மனோமைகோஸ். அவன் அதை பிடித்து அதிலிருந்து ஒரு முழு தத்துவத்தை உருவாக்கினான். முழு உடலையும் புரிந்து கொள்ள அதுவும் கூட சாத்தியமில்லை. என்றால் உடல் மிகவும் சிக்கலானது. மில்லியன் கணக்கான செல்கள் ஒரு பெரிய இணக்கத்துல ஒரு அற்புதமான வழியில் செயல்படுகின்றன. நீங்கள் உங்கள் தாயின் வயிற்றில் பிறந்த போது நீங்கள் ஒரு சிறிய செல் மட்டுமே. அந்த ஒரு செல்லிலிருந்து மற்றொரு செல் எழுகிறது. செல் வளர்ந்து இரண்டாக பெறுகிறது. பின்னர் இரண்டு செல்கள் வளர்ந்து நான்காக பலிக்கின்றன. ஒரு பிரிவிலிருந்து பிரிவு தொடர்கிறது. உங்களிடம் மில்லியன் கணக்கான செல்கள் உள்ளன. யாரோ ஒருவர் அவற்றை பிடித்து வைத்திருப்பது போல் அவை அனைத்தும் ஆழமான ஒத்துழைப்பில் செயல்படுகின்றன.
இது ஒரு குழப்பம் அல்ல, நீங்க ஒரு பிரபஞ்சம். பின்னர் சில செல்கள் உங்க கண்களாகவும், சில செல்கள் உங்க காதுகளாகவும், சில செல்கள் உங்க பிறப்புறுப்புகளாகவும், சில செல்கள் உங்கள் தோலாகவும், சில செல்கள் உங்கள் எலும்புகளாகவும், சில செல்கள் உங்கள் மூளையாகவும், சில செல்கள் உங்கள் நகங்களாகவும் உங்கள் முடியாகவும் மாறுகின்றன. மேலும் அவை அனைத்தும் ஒரு செல்லிலிருந்து வெளிவருகின்றன. அவை அனைத்தும் ஒரே மாதிரியானவை. அவற்றுக்கு எந்த தரமான வேறுபாடும் இல்லை. ஆனால் அவை மிகவும் வித்தியாசமாக செயல்படுகின்றன. கண்ணால் பார்க்க முடியும், காது பார்க்க முடியாது. காது கேட்க முடியும், மணக்க முடியாது. எனவே அந்த செல்கள் இணக்கமாக செயல்படுவது மட்டுமல்லாமல் அவை நிபுணர்களாகவும் மாறுகின்றன. அவை ஒரு குறிப்பிட்ட நிபுணத்துவத்தை பெறுகின்றன. ஒரு சில செல்கள் கண்களாக மாறுகின்றன. என்ன நடந்தது? என்ன வகையான பயிற்சி நடக்குது? சில செல்கள் கண்களாகவும், சில செல்கள் காதுகளாகவும், இன்னும் சில செல்கள் உங்கள் மூக்காகவும் மாறுவது ஏன்? அவை அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. உள்ளே ஒரு சிறந்த பயிற்சி இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக அவற்றை பயிற்றுவிக்கும் சில அறியப்படாத சக்தி. அந்த செல் பார்க்க தயாராகும் பொழுது அவை இன்னும் எதையும் பார்க்கவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். குழந்தை கருப்பையில இருக்கும் பொழுது அது முற்றிலும் குருடனாகவே இருக்கும். அவன் எந்த ஒளியையும் பார்க்கவில்லை. கண்கள் மூடப்பட்டுள்ளன. ஒரு அதிசயம். பார்க்க பயிற்சி இல்லை. கண்கள் தயாராக உள்ளன. பார்க்க வாய்ப்பு இல்லை. கண்கள் தயாராக உள்ளன. குழந்தை தனது சொந்த நுரையீரலால் சுவாசிக்கவில்லை. சுவாசம் என்றால் என்னென்று அவனுக்கு தெரியாது. ஆனால் நுரையீரல் தயாராக உள்ளது. குழந்தை உலகத்திற்குள் நுழைந்து சுவாசிக்கப் போவதற்கு முன்பே அவை தயாராக உள்ளன. குழந்தை உலகத்திற்குள்ளே நுழைந்து பார்க்க போவதற்கு முன்பே கண்கள் தயாராக உள்ளன. எல்லாம் தயாராக உள்ளது. குழந்தை பிறக்கும்போது அவர் மிகப்பெரிய சிக்கலான சிறப்பு நுணுக்கம் கொண்ட ஒரு சரியான மனிதர். மேலும் எந்த பயிற்சியும் இல்லை, ஒத்திகையும் இல்லை. குழந்தை ஒரு மூச்சு கூட எடுக்கல. ஆனால் தாயின் வயிற்றிலிருந்து உடனடியாக அவர் அழுது தனது முதல் மூச்சை எடுக்கிறார். எந்த ஒரு பயிற்சியும் வழங்கப்படுவதற்கு முன்பே வழிமுறை தயாராக உள்ளது. ஏதோ ஒரு மகத்தான சக்தி, எதிர்காலத்தின் அனைத்து சாத்திய கூறுகளையும் புரிந்து கொள்ளும் சில சக்தி, எதிர்காலத்திற்கான வாழ்க்கையின் அனைத்து சாத்திய கூறுகளையும் எதிர்கொள்ளும் வகையில் குழந்தையை தயார்படுத்தும் சில சக்தி உள்ளே ஆழமாக செயல்படுகிறது. உடல் கூட முழுமையா புரிந்து கொள்ளப்படலை, இன்னும் இல்லை. நமது முழு புரிதலும் துண்டு துண்டாக உள்ளது. மனுஷன் அறிவியல் இன்னும் இல்லை. பதஞ்சலியின் yoga இதுவரை செய்யப்பட்ட மிக நெருக்கமான முயற்சி. அவர் உடலை ஐந்து அடுக்குகளாக அல்லது ஐந்து உடல்களாக பிரிக்கிறார். உங்களுக்கு ஒரு சொல் இல்லை, உங்களுக்கு ஐந்து உடல்கள் உள்ள. ஐந்து உடல்களுக்கு பின்னால் உங்கள் இருப்பு.
உளவியலில் நடந்ததைப் போலவே மருத்துவத்திலும் நடந்துள்ளது. அலோபதி உடல் உடலை மொத்த உடலை மட்டுமே நம்புகிறது. நடத்தை வாதத்துக்கு இணையானது. அலோபதி என்பது மிகப்பெரிய மருத்துவம். அதனால்தான் அது அறிவியல் பூர்வமாக மாறிவிட்டது. ஏனெனில் அறிவியல் கருவி மிகவும் மோசமான விஷயங்களை மட்டுமே செய்ய முடியும். ஆழமா செல்லுங்கள். சீன மருத்துவமான ஆக்குபஞ்சர் ஒரு அடுக்குக்கு மேல் செல்கிறது. இது உயிர் உடலில் பிராணமயகோசில் வேலை செய்கிறது. பௌதீக உடலில் ஏதாவது தவறு நடந்தால் அக்குபஞ்சர் உடல் உடலை தொடவே இல்லை. அது உயிர் உடலில் வேலை செய்ய முயற்சிக்கிறது. அது உயிர் ஆற்றலான பயோபிளாஸ்மாவில் வேலை செய்ய முயற்சிக்கிறது. அது அங்கே எதையாவது நிலை நிறுத்துகிறது. உடனடியாக மொத்த உடல் நன்றாக செயல்படத் தொடங்குகிறது. உயிர் உடலில் ஏதாவது தவறு நடந்தால் அக்குபஞ்சர் உடலில் மொத்த உடலில் செயல்படுகிறது. நிச்சயமா அக்குபஞ்சருக்கு இது ஒரு மேல் நோக்கிய பணி. அக்குபஞ்சருக்கு இது ஒரு கீழ் நோக்கிய பணி. உயிர் உடல் உடல் உடலை விட சற்று உயரமா இருப்பதால் இது எளிதானது. உயிர் உடல் சரியாக அமைக்கப்பட்டால் உடல் உடல் அதை பின்பற்றுகிறது. ஏனெனில் வரைபடம் உயிர் உடலில் உள்ளது. உடல் உடல் என்பது உயிர் உடலின் செயல்படுத்தல் மட்டுமே. சோவியத் ரஷ்யாவில் குத்தூசி மருத்துவம் என்ற ஒரு குறிப்பிட்ட மிக உணர்திறன் வாய்ந்த புகைப்படம் எடுத்தல், கேர்லியன் புகைப்படம் எடுத்தல், மனித உடலில் உள்ள எழுநூறு முக்கிய புள்ளிகளை கண்டறிந்ததால் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மரியாதை பெறுகிறது. ஏனெனில் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ஆண்டுகளாக குத்தூசி மருத்துவம் நிபுணர்களால் அவர்கள் எப்போதும் கணித்து வந்துள்ளனர். உடலில் உள்ள முக்கிய புள்ளிகள் எங்கே என்பதை அறிய அவர்களிடம் எந்த கருவிகளும் இல்லை. ஆனால் காலப்போக்கில் பல நூற்றாண்டுகளாக சோதனை மற்றும் பிழை மூலம் அவர்கள் எழுநூறு புள்ளிகளை கண்டுபிடித்தனர். இப்போது கீர்லியன் அதே எழுநூறு புள்ளிகளை அறிவியல் கருவிகள் மூலம் கண்டுபிடித்துள்ளார். மேலும் கிர்லியன் புகைப்படம் எடுத்தல் ஒரு விஷயத்தை நிரூபித்துள்ளது. உடல் மூலம் முக்கியத்தை மாற்ற முயற்சிப்பது அபத்தமானது. வேலைக்காரனை மாற்றுவதன் மூலம் எஜமானனை மாற்ற முயற்சிப்பது. எஜமான் வேலைக்காரனின் பேச்சை கேட்க மாட்டார் என்பதால் அது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. நீங்க வேலைக்காரனை மாற்ற விரும்பினால் எஜமானனை மாற்றுங்க. உடனடியாக வேலைக்காரன் பின்தொடர்கிறான். ஒவ்வொரு சிப்பாயும் சென்று மாற்றுவதற்கு பதிலாக ஜெனரலை மாற்றுவது நல்லது. உடலில் மில்லியன் கணக்கான வீரர்கள் செல்கள் உள்ளன. ஏதோ ஒரு கட்டளையின் கீழ் ஏதோ ஒரு கட்டளையின் கீழ் வேலை செய்கின்றன. தளபதியை மாற்றவும் முழு உடல் அமைப்பும் மாறுகிறது. ஹோமியோபதி இன்னும் கொஞ்சம் ஆழமா செல்கிறது. இது மனோமைகோஸ் மன உடலில் செயல்படுகிறது. ஹோமியோபதியின் நிறுவனர் ஹானிமேன் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டவற்றில் மிகச் சிறந்த ஒன்றை கண்டுபிடித்தார். அது மருந்தின் அளவு சிறியதாக இருந்தால் அது ஆழமாகச் செல்கிறது. ஹோமியோபதி மருந்தை உருவாக்கும் முறையை அவர் சக்தியூட்டுதல் என்று அழைத்தார். அவங்க மருந்தின் அளவை குறைத்து கொண்டே செல்கிறாங்க.
அவர் இந்த வழியில் செயல்படுவார். அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு மருந்தை எடுத்து அதை பத்து மடங்கு பால் சர்க்கரையுடன் அல்லது தண்ணீருடன் கலப்பார். ஓர் அளவு மருந்து, ஒன்பது அளவு தண்ணீர், அவர் அவற்றை கலப்பார். பின்னர் அவர் மீண்டும் இந்த புதிய கரைசலில் ஓர் அளவு எடுத்து அதை மீண்டும் ஒன்பது மடங்கு தண்ணீர் அல்லது பால் சர்க்கரையுடன் கலப்பார். இந்த வழியில அவர் தொடர்வார். மீண்டும் புதிய கரைசலில் இருந்து ஓர் அளவு எடுத்து ஒன்பது மடங்கு தண்ணீர் கலப்பார். அவர் இதை செய்வார். மேலும் ஆற்றல் அதிகரிக்கும். படிப்படியாக மருந்து அணு அளவை அடைகிறது. அது ரொம்ப நுட்பமாக்கி அது வேலை செய்ய முடியும் என்று நீங்கள் நம்ப முடியாது. அது கிட்டத்தட்ட மறைந்துவிட்டது. ஹோமியோபதி மருந்துகளில் சக்தி என்று எழுதப்பட்டிருப்பது இதுதான். பத்து சக்தி, இருபது சக்தி, நூறு சக்தி, ஆயிரம் சக்தி. சக்தி எவ்வளவு பெரியதோ அந்த அளவு சிறியதாக இருக்கும். பத்தாயிரம் சக்தியுடன் அசல் மருந்தின் ஒரு மில்லியனில் ஒரு பங்கு எஞ்சி இருக்கிறது. கிட்டத்தட்ட எதுவும் இல்லை. அது கிட்டத்தட்ட மறைந்து விட்டது. ஆனால் பின்னர் அது மனோமயத்தின் ஆழமான ஆழமான மையத்திற்குள் நுழைகிறது. அது உங்கள் மன உடலுக்குள் நுழைகிறது. அது குத்தூசி மருத்துவத்தை விட ஆழமா செல்கிறது. அது நீங்கள் அணு அல்லது துணை அணு மட்டத்தை அடைந்தது போல் இருக்கிறது. பின்னர் அது உங்கள் உடலை தொடாது. பின்னர் அது உங்கள் முக்கிய உடலை தொடாது. அது வெறுமனே நுழைகிறது. அது ரொம்ப நுட்பமானது மற்றும் மிகச் சிறியது. அது எந்த தடைகளையும் தாண்டி வராது. அது வெறுமனே மனோமயகோசுக்குள், மன உடலுக்குள் நழுவ முடியும். அங்கிருந்து அது வேலை செய்ய தொடங்குகிறது. பிராணமயத்தை விட பெரிய அதிகாரத்தை நீங்க கண்டுபிடித்துள்ளீர்கள். இந்திய மருத்துவமான ஆயுர்வேதம் இந்த மூன்றையும் இணைத்து உருவாக்கப்பட்டதாகும். இது வெறும் செயற்கையான மருந்துல ஒன்றாகும். ஹிப்னோதெரபி இன்னும் ஆழமா செல்கிறது. இது விஞ்ஞான மயகோசை தொடுகிறது. நான்காவது உடல் நனவின் உடல். இது மருந்தை பயன்படுத்துவதில்லை. இது எதையும் செயற்படுத்துறதில்லை. இது வெறுமனே பரிந்துரையை பயன்படுத்துகிறது, அவ்வளவுதான். இது உங்க மனதுல ஒரு ஆலோசனையை வைக்கிறது. அதை விலங்கு காந்தவியல், மெஸ்மெரிசம், ஹிப்னாசிஸ் அல்லது நீங்கள் விரும்பும் எதையும் அழைக்கவும். ஆனால் அது சிந்தனை சக்தியின் மூலம் செயல்படுகிறது, பொருளின் சக்தி அல்ல. ஹோமியோபதி கூட இன்னும் மிகவும் நுட்பமான அளவில் பொருளின் சக்தியாகும். ஹிப்னோதெரபி பொருளை முழுவதுமாக நீக்குகிறது. ஏனென்றால் எவ்வளவு நுட்பமானதாக இருந்தாலும் அது பொருள். பத்தாயிரம் ஆற்றல், ஆனால் இன்னும் அது பொருளின் ஒரு ஆற்றல். அது வெறுமனே சிந்தனை ஆற்றலுக்கு விஞ்ஞான மயக்கோஸ் உணர்வு உடலுக்கு தாவுகிறது. உங்கள் உணர்வு ஒரு குறிப்பிட்ட கருத்தை ஏற்றுக்கொண்டால் அது செயல்பட தொடங்குகிறது. ஹிப்னோதெரபிக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது. அது எதிர்கால மருந்தாக மாறப்போகிறது. ஏனால் உங்கள் சிந்தனை முறையை மாற்றுவதன் மூலம் உங்கள் மனசை மாற்ற முடியும்.
மனம் மூலம் உங்கள் முக்கிய உடலையும் முக்கிய உடலின் மூலம் உங்கள் மொத்த உடலையும் மாற்ற முடியும் என்றால் ஏன் விஷங்களை பற்றி கவலைப்பட வேண்டும்? ஏன் மொத்த மருந்துகளை பற்றி கவலைப்பட வேண்டும்? சிந்தனை சக்தி மூலம் அதை ஏன் செயல்படுத்தக்கூடாது? ஒரு ஊடகத்துல வேலை செய்யும் ஹிப்னாடிஸ்ட் ஒருவரை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? நீங்க பார்க்கலன்னா அதை பார்க்கிறது மதிப்புக்குரியது. இது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நுண்ணறிவை தரும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம், இந்தியாவில் அது நடக்கும். நீங்கள் நெருப்பில் நடப்பவர்களை கண்டிருக்க வேண்டும். இது ஹிப்னோதெரபியை தவிர வேறு இல்லை. அவங்க ஒரு குறிப்பிட்ட கடவுள் அல்லது தெய்வத்தால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். எந்த நெருப்பும் அவங்களை எரிக்க முடியாது என்ற கருத்து, இந்த யோசனை மட்டும் போதும். இந்த யோசனை அவங்களின் உடலின் சாதாரண செயல்பாட்டை கட்டுப்படுத்துகிறது மற்றும் மாற்றுகிறது. அவங்க தயாரா இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. நீங்க உண்ணாவிரதம் இருக்கும் போது, உங்க முழு உடலும் சுத்தமாக இருக்கும் போது அதில் எந்த கழிவும் இல்லை. உங்களுக்கும் மொத்த உடலுக்கும் இடையிலான பாலம் வெளியேறுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்கள் ஒரு கோவிலிலோ அல்லது மசூதியிலோ பாடுகிறார்கள், நடனம் ஆடுகிறார்கள், கடவுளோடு வந்து இசைந்து வாழ்றாங்க. பின்னர் அவர்கள் நெருப்பின் மீது நடக்கும் தருணம் வருகிறது. அவங்க நடனம் ஆட்கிறாங்க, ஆட்கொண்டாங்க. நெருப்பு எரிய போறது இல்லை என்ற முழு நம்பிக்கையுடன் வருகிறாங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நம்பிக்கையை எவ்வாறு உருவாக்குறதுங்கிறது தான் கேள்வி. பின்னர் அவர்கள் நெருப்பின் மீது நடனம் ஆடுகிறாங்க. நெருப்பு எரியாது. வெறும் பார்வையாளராக இருந்த ஒருவர் மிகவும் வெறித்தனமாக மாறியது பல முறை நடந்துள்ளது. நெருப்பில் நடக்கும் இருபது பேர் எரிக்கப்படுவது இல்லை. ஒருவர் உடனடியாக மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பார். இந்த மக்கள் நடக்கிறாங்க என்றால் நான் ஏன் நடக்கக்கூடாது? அவர் குதிச்சார். நெருப்பு எரியல. அந்த திடீர் தருணத்துல ஒரு நம்பிக்கை எழுந்தது. சில நேரங்கள் தயாராக இருந்தவர்கள் எரிக்கப்பட்டனர். சில நேரங்களில் தயாராக இல்லாத பார்வையாளர் நெருப்பில் நடந்தாலும் எரிக்கப்படவில்லை. என்ன நடந்தது? தயாராயிருந்த மக்கள் ஒரு சந்தேகத்தை சுமந்திருக்க வேண்டும். அது நடக்குமா இல்லையா என்று அவங்க யோசிச்சிருக்க வேண்டும். விஞ்ஞானமயகோக்களில் அவர்களின் நனவில் ஒரு நுட்பமான சந்தேகம் இருந்திருக்க வேண்டும். அது முழுமையான நம்பிக்கை அல்ல. எனவே அவர்கள் சந்தேகத்துடன் வந்தார்கள். அந்த சந்தேகத்தின் காரணமாக உடல் உயர்ந்த ஆன்மாவிலிருந்து செய்தியை பெற முடியவில்லை. சந்தேகம் இடையில் வந்தது. உடல் சாதாரண வழியில் தொடர்ந்து செயல்பட்டது. அது எரிந்தது. அதனாலதான் அனைத்து மதங்களும் நம்பிக்கையை வலியுறுத்துகின்றன. நம்பிக்கை என்பது ஹிப்னோதெரபி. நம்பிக்கை இல்லாம உங்கள் இருப்பின் நுட்பமான பகுதிகளுக்குள் நுழைய முடியாது. ஏனென்றால் ஒரு சிறிய சந்தேகம், நீங்கள் மீண்டும் மொத்தத்துக்கு தள்ளப்படுவீர்கள்.
அறிவியல் சந்தேகத்துடன் செயல்படுகிறது. சந்தேகம் என்பது அறிவியலில் ஒரு முறையாகும். ஏனெனில் அறிவியல் மொத்தத்துடன் செயல்படுகிறது. நீங்கள் சந்தேகித்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு அலோபதி கவலைப்படுவதில்லை. அவர் தனது மருந்தை நம்பும்படி உங்களிடம் கேட்பதில்லை. அவர் உங்களுக்கு மருந்து தருகிறார். நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர் நீங்க நம்புறீங்களான்னு கேட்பாரு. ஏன்னா உங்க நம்பிக்கை இல்லாம ஒரு ஹோமியோபதி உங்களுக்கு வேலை செய்யறது ரொம்ப கடினமா இருக்கும். மேலும் ஒரு ஹிப்னோதெரபிஸ்ட் முழுமையான சரணடைதலை கேட்பார். இல்லையெனில் எதுவும் செய்ய முடியாது. மதம் என்பது சரணாகதி. மதம் என்பது ஒரு ஹிப்னோதெரபி. மனசு ஒரு ஷடல் இருக்குது. அதுதான் ஆனந்தமய கோஸ், பேரின்ப உடல். ஹிப்னோதெரபி நானாவது வரை செல்கிறது. தியானம் ஐந்தாவது வரை செல்கிறது. தியானம் அந்த வார்த்தையே அழகானது. ஏன்றா வேர் மருந்து போன்றது. இரண்டும் ஒரே வேரிலிருந்து ஒரு மருத்துவமும் தியானமும் ஒரு வார்த்தையின் கிளைகள். குணப்படுத்துவது, உங்களை ஆரோக்கியமாகவும் முழுமையாகவும் ஆக்குவது மருந்து. மற்றும் ஆழமான மட்டத்தில் அது தியானம். தியானம் உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்குவதில்லை. ஏனென்றால் ஆலோசனைகள் வெளியில் இருந்து வழங்கப்பட வேண்டும். வேற யாராவது உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்க வேண்டும். ஆலோசனை என்பது நீங்கள் ஒருவரை சார்ந்து இருப்பதை குறிக்கிறது. அவங்களால் உங்களை முழுமையாக நனவாக மாற்ற முடியாது. ஏனென்றால் மற்றவர் தேவைப்படும். மேலும் ஒரு நிழல் உங்கள் இருப்பின் மீது வீசப்படும். தியானம் உங்களை எந்த நிழலும் இல்லாம, இருள் இல்லாத, முழுமையான ஒளி இல்லாம முழுமையான நனவாக ஆக்குகிறது. இப்போ வந்து ஆலோசனை கூட ஒரு மோசமான விஷயம் என்று கருதப்படுகிறது. யாரோ ஒருத்தர் சொல்லுகிறார், அதாவது வெளியிலிருந்து ஏதோ வருகிறது. மேலும் இறுதி பகுப்பாய்வில் வெளியிலிருந்து வருவது பொருள். விஷயம் மட்டும் இல்ல, வெளியிலிருந்து வருவதும் பொருள். ஒரு சிந்தனை கூட பொருளின் ஒரு நுட்பமான வடிவம். ஹிப்னோதெரபி கூட பொருள் சார்ந்தது. தியானம் அனைத்து ஆதாரங்களையும் அனைத்து ஆதாரங்களையும் கைவிடுகிறது. அதனால்தான் தியானத்தை புரிஞ்சு கொள்வது உலகிலேயே மிகவும் கடினமான விஷயம். ஏனென்றால் எதுவும் மிச்சம் இல்லை. ஒரு தூய புரிதல், ஒரு சாட்சியம் மட்டுமே. அதுதான் வந்து இந்த வேர்ல்ட் சுட்டு அதன் மாற்றங்கள் எப்போதும் அதன் இறைவனால் அறியப்படுகின்றன. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைவன் யாரு? அந்த இறைவனை கண்டுபிடிக்க வேண்டும். புருஷனின் நிலைத்தன்மை தூய உணர்வு காரணமாக மனதின் மாற்றங்கள் எப்போதும் அதன் இறைவனால் அறியப்படுகின்றன. உங்களுக்குள்ள ரெண்டு விஷயங்கள் நடக்கின்றன. ஒன்று எண்ணங்கள், உணர்ச்சிகள், ஆசைகள் ஆகியவற்றின் சூறாவளி. உங்களை சுற்றி ஒரு பெரிய சூறாவளி தொடர்ந்து மாறிக்கொண்டே, தொடர்ந்து தன்னை மாற்றிக்கொண்டு, தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு செயல்முறை. இந்த செயல்முறைக்கு பின்னால் உங்க சாட்சி ஆன்மா உள்ளது. நித்தியமானது, நிரந்தரமானது, மாறவே இல்லை. அது ஒருபோதும் மாறல்ல. அது நித்திய வானம் போன்றது. மேகங்கள் வந்து செல்கின்றன, கூடுகின்றன, சிதறுகின்றன.
வானம் தொடப்படாமல், செல்வாக்கு இல்லாமல், ஈர்க்கப்படாமல் உள்ளது. அது தூய்மையாகவும் கன்னியாகவும் உள்ளது. அதுதான் இறைவன், உங்களுக்குள் நித்தியமானவர். மனசுல மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு மனம் இருக்கிறதுக்கு ஒரு கணம் முன்பு, ஒரு கணம் கழித்து இன்னொரு மனம் வருகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பு நீங்க கோபமா இருந்தீங்க, இப்போ நீங்க சிரிக்கிறீங்க. ஒரு கம்பெனி நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்க, இப்போது நீங்க சோகமா இருக்கிறீங்க. மாற்றங்கள் மாற்றங்கள், தொடர்ச்சியான அலைகள் மேலும் கீழும். ஒரு யோ யோ போல நீங்கள் தொடர்ந்து செல்கிறீர்கள். ஆனால் உங்களுக்குள் ஏதோ ஒன்று நித்தியமானது, நாடகம், விளையாட்டை கண்டுகொண்டே இருப்பது. சாட்சி சொல்பவர் இறைவன். நீங்கள் சாட்சி சொல்லத் தொடங்கினால் படிப்படியாக நீங்கள் இறைவனிடம் நெருங்கி வருவீர்கள். பொருட்களை பார்க்க தொடங்குங்கள். நீங்க ஒரு மரத்தை பார்க்குறீங்க, நீங்க மரத்தை பார்க்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதை பார்க்கிறீங்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. பின்னர் நீங்கள் ஒரு சாட்சி அல்ல. நீங்க மரத்தை பார்க்கிறீங்க, அதே நேரத்தில் நீங்கள் பார்க்கிறீங்க என்பதையும் பார்க்கிறீங்க. பின்னர் நீங்க ஒரு சாட்சி. உணர்வு இரட்டை அம்பாக மாற வேண்டும். ஒரு அம்பு மரத்தை நோக்கி செல்கிறது, மற்றொரு அம்பு உங்கள் அகநிலைக்கு செல்கிறது. இது கடினம். ஏனால் நீங்கள் உங்களை பற்றி அறிந்தவுடன் மரத்தை மறந்துடுவீர்கள். மேலும் நீங்கள் மரத்தை பற்றி அறிந்தவுடன் உங்களை மறந்துடுவீங்க. ஆனால் படிப்படியாக ஒருவர் இறுக்கமான கயிற்றில் சமநிலைப்படுத்த கற்றுக்கொள்வது போல சமநிலைப்படுத்த கற்றுக்கொள்கிறார். ஆரம்பத்துல கடினம், ஆபத்தானது ஆபத்தானது. ஆனால் படிப்படியாக ஒருவர் சமநிலையை கற்றுக்கொள்கிறார். தொடர்ந்து முயற்சி பண்றீங்க. சாட்சியாக இருக்க உங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்தாலும் அதை தவற விடாதீர்கள். என்றால் சாட்சி கொடுக்கிறதை விட மதிப்பு மிக்கது எதுவும் இல்லை. ஒரு செயலை செய்யுங்கள். நடப்பது அல்லது சாப்பிடுவது அல்லது குளிப்பது சாட்சியாகவும் மாறுங்கள். மழை உங்கள் மீது விழட்டும், ஆனால் உள்ளே நீங்கள் விழிப்புடன் இருந்து என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். தண்ணீரின் குளிர்ச்சி, உடல் முழுவதும் கூச்ச உணர்வு, உங்களை சுற்றியுள்ள ஒரு குறிப்பிட்ட அமைதி, உங்களில் எழும் ஒரு குறிப்பிட்ட நல்வாழ்வு. ஆனால் ஒரு சாட்சியாக தொடருங்கள். நீங்க ஃபுல்ஷா அதை உணர்கிறீங்க. ஃபுல்ஷா இருப்பது மட்டும் போதாது. ஒரு சாட்சியா இருங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. நான் மகிழ்ச்சியாக உணர்கிறேன். எனக்கு சோகமா இருக்குது. எனக்கு பசிக்கிறது. பார்த்து கொண்டே இருங்க. நாளடைவில் மகிழ்ச்சி உங்களிடமிருந்து பிரிந்திருப்பதையும் துக்கமும் பிரிந்திருப்பதையும் நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் காணக்கூடிய அனைத்தும் உங்களிடமிருந்து பிரிந்தவை. இதுவே விவேக முறை, பாகுபாடு. உங்களிடமிருந்து பிரிந்த அனைத்தையும் காண முடியும். மேலும் காணக்கூடிய அனைத்தும் உங்களிடமிருந்து பிரிந்தவை.
சாட்சியாளரை நீங்க காண முடியாது. அதுதான் இறைவன். நீங்க இறைவனுக்கு பின்னால் செல்ல முடியாது. நீங்க இறைவன். நீங்கள் இருப்பின் இறுதி மையம். மனம் தன்னைத்தானே உணரக்கூடியது என்பதால் அது தன்னைத்தானே ஒளிர்வித்துக் கொள்ளாது. மனமே காணப்படலாம். அது ஒரு பொருளாக மாறலாம். அது உணரப்படலாம். எனவே அது உணர்வான் அல்ல. சாதாரணமா பூவை பார்ப்பது மனம்தான் என்று நாம் நினைக்கிறோம். இல்ல, மனம் பூவை பார்த்து போல மனதை தாண்டி சென்று மனதை பார்க்க முடியும். நீங்கள் ஆழமா செல்ல செல்ல பார்வையாளனே கவனிக்கப்படுபவனாக மாறுவதை காண்பீர்கள். அதனால்தான் கிருஷ்ணமூர்த்தி மீண்டும் மீண்டும் கூறுகிறார், பார்வையாளர் கவனிக்கப்படுபவர், உணர்பவர் உணரப்படுபவர். நீங்கள் ஆழமாக செல்லும்போது முதல் மரங்களையும் ரோஜாவையும் நட்சத்திரங்களையும் பார்க்கின்றீர்கள். மனம் சாட்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். கண்களை மூடு. இப்போது மனசுல உள்ள பதிவுகளை பாருங்கள். ரோஜாக்கள், நட்சத்திரங்கள், மரங்கள். இப்பொழுது உணர்வான் யாரு? உணர்வான் கொஞ்சம் ஆழமா சென்று விட்டான். மனமே ஒரு பொருளாய் விட்டது. இந்த ஐந்து கோஷங்கள், இந்த ஐந்து விதைகள், ஐந்து நிலைகள், அங்கு உணர்வாளர் மீண்டும் மீண்டும் உணரப்படுபவராக மாறுகிறாரு. நீங்க மொத்த உடலில் இருந்து, உணவு உடலில் இருந்து ஆனமயக்கோஸ் உயிர் உடலுக்கு நகரும்போது உயிர் உடலில் இருந்து மொத்த உடலை ஒரு பொருளாக காண முடியும் என்பதை நீங்கள் உடனடியாக காண்கிறீர்கள். அது உயிர் உடலுக்கு வெளியே உள்ளது. வீடு உங்களுக்கு வந்து வெளியே இருப்பது போல நீங்கள் உயிர் உடலில் நிற்கிற போது உங்கள் சொந்த உடல் உங்களை சுத்தி ஒரு சுவர் போன்றது. மீண்டும் நீங்க உயிர் உடலில் இருந்து மனோமயகோஸ் மன உடலுக்கு நகர்கிறீர்கள். அதேதான் நடக்கும். இப்போது உயிர் உடலும் கூட உங்களுக்கு வெளியே உள்ளது. உங்களை சுற்றி ஒரு வேலி போல. இப்படித்தான் அது தொடர்கிறது. சாட்சியாளர் மட்டுமே இருக்கும் இறுதி புள்ளிக்கு செல்கிறது. பின்னர் நீங்கள் உங்களை நான் ஆனந்தமாக இருக்கிறேன் என்று பார்க்க மாட்டீர்கள். நீங்கள் உங்களை பேரின்பத்தின் சாட்சியாக பார்க்கிறீர்கள். கடைசி உடல் ஆனந்த உடல். அதிலிருந்து பிரிவது மிகவும் கடினம். ஏனென்றால் அது இறைவனுக்கு மிக அருகில் உள்ளது. அது இறைவனை சுற்றி ஒரு தட்ப வெப்பநிலை போல கிட்டத்தட்ட சூழ்ந்துள்ளது. ஆனால் அதுவும் அறியப்பட வேண்டும். நீங்க பரவசமாக ஆனந்தமாக இருக்கிற கடைசி கட்டத்துல கூட நீங்க இறுதி முயற்சியை, பாகுபாட்டின் கடைசி முயற்சியை செய்ய வேண்டும். மேலும் பேரின்பம் உங்களிடமிருந்து தனித்தனியாக இருப்பதை காண வேண்டும். பின்னர் விடுதலை, கைவல்யா. பின்னர் நீங்கள் தனியாக விடப்படுகிறீர்கள். வெறும் சாட்சி மற்றும் அனைத்தும் பொருட்களாக குறைக்கப்படுகின்றன. உடல், மனம், சக்தி. பேரின்பம் கூட, பரவசம் கூட, தியானம் கூட இனி இல்லை. தியானம் முழுமையடையும் போது அது இனி ஒரு தியானம் அல்ல.
தியானம் செய்பவர் உண்மையில் இலக்கை அடைந்தவுடன் அவர் தியானம் பண்றதில்லை. அவரால் தியானம் பண்ண முடியாது. ஏன்னா அதுவும் இப்போது நடை பயிற்சி, சாப்பிடுவது போன்ற ஒரு செயலாகும். அவர் எல்லாத்திலிருந்தும் பிரிந்து விட்டாரு. தியானத்துக்கும் சமாதிக்கும் இடையிலான வித்தியாசம் இதுதான். தியானத்துக்கும் சமாதிக்கும் இடையிலான வித்தியாசம். தியானம் என்பது ஐந்தாவது உடல், பேரின்ப உடல். அது இன்னும் ஒரு சிகிச்சை, ஒரு மருந்து. நீங்க இன்னும் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீங்க என்றால் நீங்க இல்லாத ஒன்றோடு உங்களை அடையாளம் காண்கிறீர்கள். எல்லா நோய்களும் அடையாளம் காணல், முழுமையான ஆரோக்கியம் அடையாளம் காணப்படாததன் மூலம். சமாதி என்பது தியானம் கூட பின்தங்கி இருக்கும் போது மனம் தன்னையும் வேறு எந்த பொருளையும் ஒரே நேரத்தில் அறிந்து கொள்வது சாத்தியமில்லை. இந்த சூத்திரங்கள் அனைத்தும் சாட்சி சொல்வது பற்றியது. பதஞ்சலி படிப்படியாக கூறுகிறார், மனம் இரண்டு விஷயங்களை செய்வது சாத்தியமற்றது: உணரப்படுவது மற்றும் உணர்வாளராக இருப்பது. அது உணர்வாளராக இருக்கலாம் அல்லது உணரப்பட்டதாக இருக்கலாம். எனவே நீங்கள் உங்கள் மனதை காணும்போது மனம் உணர்வாளர் அல்ல என்பதை அது முற்றிலும் நிரூபிக்கிறது. நீங்கள் உணர்வாளர். நீங்க உடல் அல்ல, நீங்க மனம் கூட அல்ல. முழு முக்கியத்துவம் என்னவென்றால் நீங்கள் இல்லாதவற்றிலிருந்து வேறுபடுத்தி பார்க்க உங்களுக்கு எவ்வாறு உதவுவது. இரண்டாவது மனம் முதல் மனத்தை ஒளிரச் செய்கிறது என்று கருதப்பட்டால் அறிவாற்றல் பற்றிய அறிதல் என்றும் நினைவுகளின் குழப்பம் என்றும் கருத வேண்டியிருக்கும்.